அடுத்ததாக இந்த நூலை பற்றின இன்னொரு பரிமாணத்தை எங்களுக்கு தருமாறு எங்களுடைய அன்புக்குரிய யாழ் மறை யாழ் மறை மாவட்ட அங்கிலிக்கன் திருஅவையினுடைய குருமுதல்வர் பரிமளச்செல்வன் அடிகளாரை அன்போடு அழைக்கின்றேன். அந்த பரிமளச்செல்வன் அடிகளாரை பற்றி அவருக்கு நான் நிறைய காலம் நெருங்கிய தொடர்பு அவருக்கு இருக்கிறது. எங்களுடைய பல்கலைக்கழகத்திலே எங்களுடைய துறையிலே வருகை விரிவுரையாளராகவும் பணியாற்றுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இந்த ஆர்ச் டீக்கன் குரு முதல்வராக யாழ் மறை மாவட்டம் ஆங்கிலிக்கன் திருஅவையினுடைய யாழ் மறை மாவட்டத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். இவர் ஒரு கல்வியலாளர் மட்டுமல்ல, ஒரு ஆர்வமான சமூகவியலாளர் என்று இவர் சொல்லலாம். சமூக பணிகளிலே மிக ஆர்வமாக ஈடுபடுபவர். ஏதாவது போராட்டங்கள் நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஆறு வந்தாலும் பரவாயில்லை, இவர் முன்னுக்கு நிற்பார். ஒரு போராட்டம் நடந்தது சென்ட் ஜோன்ஸ் காலேஜுக்கு முன்னால். ஒரு நாளால் போகிற பொழுது பார்த்து ஒருவரை நாளால் ஃபாதர் நிற்கிறார் போராட்டத்துக்கு. போயிட்டு திரும்ப வரைக்கும் பார்க்க இன்னொரு ஆள் நிற்கிறார், அது ஃபாதர் JERAD சார். ரெண்டு பேரும் தான் அந்த போராட்டத்தில் நடந்த அந்த என்ன போராட்டம் வந்து அவங்களுக்கு சொல்லுவார். அப்படி இவர் அந்த கல்வியோடு சேர்த்து கல்வி புலவத்துவத்தோடு சேர்த்து சமூக ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் என்று நாங்கள் சொல்லுவோம். மிகுந்த ஈடுபாடு கொண்டிருக்கிறவர். பிலிமத்தலாக நிறைய கல்லூரியில் எங்களுடைய பல்கலைக்கழகத்திலெல்லாம் இவர் வருகை விரிவுரையாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் இப்பொழுது இந்த நூலை பற்றின தன்னுடைய பார்வையை எங்களுக்கு ஒரு ஆய்வாக தருவார். அவரை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இறையாட்சி வணக்கம். தேவராஜ் ஐபோவன். මේ පොත් ගැන මම කෙටියෙන් පොඩක් කියලා දෙවනට යනවා. මේක සම්බන්ධතාවය ගැන ෆාදර් කියලා තියෙනවා. මේ සම්බන්ධතාවය කියන්නේ අපි ඉන්නා වූ සන්දර්භයෙන් තියෙනා වූ ප්‍රශ්නවලට කොහොමද විකල්පයට යන්න පුළුවන් කියලා ගැඹුරින් ෆාදර් කියලා තියෙනවා. ඒ විකල්පය මොනවද? ඒ කොහොමද අපි තේරුම් ගන්නවා? එතන ගොඩක් ප්‍රශ්න තියෙනවා. ඒක ගැන අපි තව ගැඹුරින් මේක බලන්න තියෙනවා. ஃபாதர் எழுதிய இந்த நூல் மிகவும் அருமையானது. ஃபாதர் ஒரு புதிய உலகத்தை தேடியவர். அவருடைய வானொலி நிகழ்வுகள் புதிய உலகம் நிகழ்வுதான். ஃபாதரை எனக்கு அப்போ தெரியாது, நான் சின்ன பிள்ளை. ஆனால் அந்த புதிய உலகம் எப்போ வேணும், எப்போ நாங்கள் ரேடியோ போட்டு ஏழு மணிக்கு போயிருந்து கேட்கலாம்னு அப்படி கேட்ட காலம். அப்போ நான் இந்த புத்தகத்தில் இந்த மாதிரி புதிய உலகத்தை தான் பார்த்தேன். அந்த புதிய உலகம் நிறைய மாற்றங்கள், நிறைய மாற்றங்களுக்குள்ளே எப்படி கொண்டு போகலாம் என்ற ஒரு பக்கத்தை மிகவும் தெளிவாக எங்களுக்கு தந்திருக்கிறது.
அதை பற்றி நான் இங்கே சொல்லப்பட்டிருந்த சில குறிப்புகளை சொல்லிக்கொண்டு அடுத்த பக்கத்துக்கு வருகிறேன். ஃபாதர் மைக்கேல் ரொட்ரிகோ உட்பட ஃபாதர் கிறிஸ்டி ஜோக்கி பிள்ளை என்பவர்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார். அதுவே இதனுடைய அடையாளத்தை, மாற்றத்தை தேடுகின்ற ஒன்றை முன்வைக்கிறது. உறவுகள் என்பது ஒரு வலைப்பின்னல், இந்த பிரபஞ்சத்தின் வலைப்பின்னல். அந்த வலைப்பின்னல் முறையாக இருப்பதற்கு நாங்கள் மாற்று தேடலையும் இச்சைப்படுத்துவதையும் தொடர்ந்து செய்ய வேண்டும். யாவத்காலீன கரணோட அந்த இச்சைப்படுத்தல் எப்படி வருகிறது என்றால், நீங்கள் பார்க்கலாம் இருக்கிற பிரச்சனை, நீ பிழை நான் சரி, என்ன பின்பற்று, இதுதான் பெரிய ஒரு வாதம். நீ சரி, ஆனா உன்னை விட நான் கூட சரி, ஆனபடியா என்ன பின்பற்று, அது அடுத்தது. ஆனா அதை கடந்து நாங்கள் போக வேண்டியது என்னென்றால், நீயும் விட நானும் விட சேர்ந்து திருந்துவோம், அல்லது நீயும் சரி நானும் சரி சேர்ந்து வாழணும். அந்த பன்மைத்துவ போக்கு வருகிற பொழுதுதான் நல்ல மாற்றங்களை நோக்கி போகலாம். அதைத்தான் நாங்கள் இந்த பின்னவீனத்துவத்திலே பார்க்க முயல்கிறோம். ஆனால் அங்கேயும் சில சிக்கல்கள் இருக்கிறது. ஹெல்ல கமாரா அவர்கள் இருக்கிறது போல, ஏன் உணவில்லை என்று கேட்டால் பிரச்சனை. நாங்கள் ஏதாவது கொஞ்சம் ஆரம்பம் சொன்னால் பேசாமல் இருக்கணும், அப்படித்தான் இன்றைக்கு இருக்குது. ஆகவே அதை கடந்து நாங்கள் போக வேண்டியிருக்கிறது. இக்னேசியஸ் மார்ட்டின் பரோ அவர்களுடைய வழியிலே நான் என்றால் சொல்வேன், வாழ்க்கை என்பது போராட்டம். வாழ்க்கை என்பது போராட்டம், அது எப்பவும் போராட்டம், அது எப்பவுமே அர்த்தம் தரும். அதை எப்ப நாங்கள் அதை நிராகரித்து எங்களுக்கு வேறு ஏதோ ஏதும் என்று நினைக்கிறோமோ அப்ப பிரச்சனையாக போகும். அப்படியே ஃபாதர் சொல்ற அந்த அடிப்படையில் நல்லவா வருது. முழுமையை புரிந்து கொள்ள வேண்டும், அந்த முழுமைக்குள்ளே வாழ வேண்டும். அதிலிருந்து வெளிப்படுகின்ற பொழுதும் அந்த முழுமையையே புரியலாம். இது வெறும் தியானத்திலே மட்டுமல்ல, வாழ்க்கையிலே வர வேண்டும். அது அது மிகவும் ஆழமாக சொல்லப்படுகிறது. முகவுரையிலே உறவுகள் மேம்பட, டாக்டர் உறவுகள் மேம்பட உழைத்திட வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். ஃபாதர் தன்னுடைய உரையிலே அன்பும் உறவும் என்பதை தாய் சிசு உறவு, நான் என்னோடு உறவு, நான் அயலவரோடு உறவு, சூழலோடு உறவு என்பவற்றையெல்லாம் கொண்டு வந்து இந்த முழுமையான உறவை நோக்கி கொண்டு செல்கிறார். அதற்கு பிறகு முப்பத்தி ஐந்தாவது பக்கத்திலே தொடங்குகிறது உறவுகளை பற்றி. அங்கே ஆழமாக அவர் சொல்லுகிறார், நான் நானாக வளர எனக்கு ஒரு நீ வேணும், நான் நானாக வளர எனக்கு ஒரு நீ வேணும். அந்த நீ யார், எப்படி, அதை அவர் பல்வேறு கட்டங்களிலும் கொண்டு வருகிறார். நான் நினைக்கிறேன் அடிப்படையில ஒவ்வொரு சாப்டர்லையும் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு அடிப்படையை சொல்லுவது மட்டுமல்ல, அது சம்பந்தமான ஒரு சூழ்நிலை மையமான தேடலை முன்வைக்கிறார். இந்த தேடலை வந்து எல்லாத்தையும் எழுதி வைக்கவில்லை, அந்த தேடலை பார்க்க எங்களை அழைத்திருக்கிறார். அதனாலே அங்கே வரலாறு இருக்குது, மனோவியல் இருக்குது, சூழ்நிலையியல் இருக்குது, ஆன்மீகம் இருக்குது. இது ஒவ்வொரு பகுதியிலேயும் இருக்குது. அது ஒவ்வொன்றும் எங்களை புதிய கண்ணோட்டத்தோடு புதிய உலகத்தை தேட அழைக்கிறது. இந்த கணவன் மனைவி உறவு, அந்த உறவு நட்பாக வரணும்னு சொல்றார். அந்த நட்பு எப்படிப்பட்ட நட்பு? ஆன்மீக நட்பு. அந்த ஆன்மீக நட்பு சோல் ஃப்ரெண்ட்ஸ் என்ற ஆங்கிலத்தில் விளக்கம் எழுதியிருக்கிறார். அது புரிதல்களை இன்னும் ஆழமாக பார்க்க வழிவகுக்கிறது. சாதாரணமாக பாலுறவு என்றால் அதை தவறாக சொல்லுகின்றது பிழை என்று சொல்லிவிட்டு அதை பற்றி நிறைய விடயங்களை சொல்கிறார். வெறும் ஒரு ஆசையை தீர்க்க அல்லது வெறியை தீர்க்க வருகின்ற ஒன்று அல்ல. இந்த பாலியல் செக்ஸ் என்பதை கூடாது என்று சொல்கின்ற ஒரு இருமை வாதத்துக்குள்ளே போக தேவையில்லை. எப்படி அதையும் கடந்து எப்படி ஒரு அர்ப்பணிப்போடு ஒரு ஆழமான உறவுக்குள்ளே போகலாம் என்பதை இரண்டாவது திருமணம் என்ற அதிகாரத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறார். மூன்றாவது பெண்மையும் ஆண்மையும், அடுத்தது மனித பாலியல் வழி ஓர் ஆன்மீகம். இந்த ரெண்டு அதிகாரமும் ஃபாதர் நிறைய ஆழமாக சொல்லியிருக்கிறார். அது ரெண்டு மூணு தரம் வாசிக்க வேண்டி இருந்தது, ஆனால் அது ஆழமான பக்கம். அதில் சிவனும் சக்தியும் எப்படி ஒன்றாக இருக்கிறது என்ற ஒரு கருத்து வருகிறதோ அதை ஆழ்மௌனத்தில் மட்டும் பார்க்கலாம், ஆழ்மௌனத்தில் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார் தன்னறிவு வேண்டும், அங்கே தொடங்க வேண்டும். இந்த நோதை செல்ஃப் அரிஸ்டோட்டலுடைய அந்த பக்கத்தில் வாரார். நோதை செல்ஃப் தனக்குத்தானே அறிவு, தன்னைத்தானே. சோக்ரட்டிஸ்ல அது கூட பார்க்கக்கூடியதாக இருக்கு. உன்னை நீ அறி, அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாரும் கூட தான் சொல்கிறார். ஆனா இவர் தன்னை அறிந்தவர். அதனால தான் அவருக்கு சிறையிலிருந்து அந்த நேரமும் புல்லாங்குழலை மீட்டி பார்ப்பதிலே வருகின்ற அந்த மகிழ்ச்சியை ருசிக்கக்கூடியதாக இருந்தது. அது தன்னை தான் அறியாமல் ஒன்றுமே நடக்காது, அது சுயநலம் அல்ல என்பதை தெளிவாக இருக்கிறார். அடுத்தது சுமத்தல், ப்ரொஜெக்ஷன், அது அடுத்த பிரச்சனையை முன்வைக்கிறார். எனக்கு பிடிச்சதை மற்ற மேல போட்டு அதுதான் எனக்கு பிடிக்கும்னு சொல்றதும், இன்றைக்கு பிடிக்குது நாளைக்கு பிடிக்கலன்னு சொல்லி அதை குறை சொல்றதும் எந்த அர்த்தமும் இல்லை. அதை கடந்து ஐடென்டிட்டி கிரைசிஸ் பற்றி பார்க்கிறார். நான் யார்? அப்ப அதுல அன்பில் விழுந்தார்களா கவர்ச்சியில் விழுந்தார்களா என்ற கேள்வியை கேட்டு மாற்று தேடலை கொண்டு வருகிறார். இதுவும் இந்த வியாபார உலகத்திலே இருக்கிற உறவு விற்பனை நடைபெறுகிற இந்த இந்த உலகத்துக்கு ஒரு மாற்று இதைத்தான் அதில் கொண்டு வர மிகவும் முயற்சி செய்திருக்கிறார். அவை எல்லாவற்றையும் எழுத முடியாத எழுதுவதற்கான அடிப்படைகள் எல்லாம் அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றன. மனித பாலியல் வழி ஒரு ஆன்மீகம் என்பதிலே இந்த பாலியல் என்பதை ஒரு அன்பு உணர்வு என்ற அடிப்படையை கொண்டு வருகிறார். அந்த அன்பு உணர்வு பராமரிப்பை கொண்டு வரும், அர்ப்பணிப்பை கொண்டு வரும். அதே நேரம் அடுத்தது ஃபாதர் அன்புராசா அவர்கள் சொன்னது போல அந்த பிறப்புறுப்பு பிறப்புறுப்பு மட்டும் மையமாக வைத்துக் கொண்டு ஒரு பாலியல் உறவு என்பது ஒரு உற்பத்தி சார்ந்ததாக மட்டும் பார்ப்பது மட்டுமல்ல, அதையும் கடந்து பார்க்கணும். இரண்டையும் கொண்டு வருகிறார். ஒரு பக்கம் உற்பத்தி என்று சொல்லுகிற பொழுது சொல்லி பார்த்திருக்கிற கோ கிரியேஷன், கடவுளோட கோ கிரியேட்டர்ஸ், நாங்கள் இணைந்து உருவாக்குபவர்கள் என்ற சிந்தனை தான் அங்கே மேலோட்டமாக வருகிறது. ஆனபடியால் இந்த உடல் உணர்வு இதை பிரிக்க இயலாது. இருக்கிற பிரச்சனை நாங்கள் கிரேக்க தத்துவ தத்துவியல்களில் போயிட்டு அப்படியே மூழ்கி போயிட்டோம். இந்த டுவலிசம், இருமைவாதம், நாங்கள் அதை பிரிச்சே வச்சிருக்கிறோம். அப்ப அதை கடந்து நாங்கள் வர வேண்டும். கல்வியா, செல்வமா, வீரமா, இது தமிழில் இருக்கிற இன்னொரு மூன்று விதமாக பார்க்கிற பார்வை, அதுக்குள்ளேயும் நாங்கள் வர வேண்டும். அதை இன்னும் ஒரு பக்கத்தை கொடுப்போம். அடுத்தது உடல் உலகம் என்ற சம்பந்தமாக ஐந்தாவது அதிகாரத்தில் வருகிறது. அந்த நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்று சொல்லி தொடங்கி மனித உரிமை, மனித நேயம் அவற்றையெல்லாம் அங்கே கொண்டு வருகிறார். பிறகு வன்செயலுக்கும் போர்களும் சம்பந்தமாக ஆறாவது அதிகாரம். அதிலே கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் தான் ஒரு காலத்தில் பொருத்தமாகும் என்ற பின்னணியில தான் மோசே அதை சொல்றார். ஏனென்றால் அந்த காலத்துல ஒரு ஆள் ஒரு ஆளை கண்ணை உடைச்சு பிடிக்கினா அந்த கிராமத்தையே அழிச்சிட்டு வந்துடுவாங்க. அதான் அந்த காலம். அப்ப சொல்றாரு, இல்லை கண்ணை பிடிக்கினா கண்ணை மட்டும் பிடுங்கு. ஆனா இயேசு வந்து அதை மாத்துறார், அது சரி வராது என்பதை இயேசு சொல்கிறார். அந்த பின்னணியெல்லாம் முறை வருகிறது. அதில் காந்தியுடைய சிந்தனை பொருத்தமாக இருக்கிறது, அதையும் ஃபாதர் சொல்லியிருக்கிறார். நான் வன்முறையை வெறுக்கிறேன், வன்முறை நன்மை தருவது போல் தோன்றினாலும் அந்த நன்மை தற்காலிகமானது, அதனால் வருகின்ற தீமையும் நிரந்தரமானது. ஆனபடியால் அந்த வன்முறை வட்டத்துக்குள்ள பிஷப் வெள்ளகுமார் அதை சொல்றார், வன்முறை நச்சு வட்டத்துக்குள்ள நாங்கள் இருக்கிறோம். ஆனபடியால் ஒரு போருக்கு பிந்தின காலம், ஆனால் எங்களுடைய பிரச்சனை தீர இல்லை. நாங்கள் இன்னும் நாங்கள் போ போஸ்ட் கன்ஃப்ளிக்ட் சுச்சுவேஷனுக்கு இன்னும் வரையே இல்லை. நாங்கள் இன்னும் பிரச்சனைகளாக இருக்கிறோம். ஆனால் இந்த போஸ்ட் வார்லையும் அந்த வன்முறையை கடந்து அதை பார்க்கவும் அவர் சவாலிட்டிருக்கிறார். பிறகு அமைதி என்று சொல்கின்ற பொழுது அமைதியை நாங்கள் வெறும் வெற்றிவாதமாக தான் பார்க்கிறோம். ஆனால் வெற்றி யாருக்கு வெற்றி, யாரோட பார்வையில் வெற்றி என்பது மிகவும் முக்கியமானது. அந்த வெற்றி தோல்வி என்று எதை பார்க்கிறோம்? விட்கன்ஸ்டைன் எல்லாம் அதை நிறைய கேள்விக்குள்ளாக்குற அனலிட்டிக்கல் பிலாசபியில அவையெல்லாம் பார்த்து அப்படி சொல்லாட்டிலும் அதுல நிறைய அந்த வேர் அங்கே இருக்கிறது. அடுத்தது தலைமைத்துவம். தலைமைத்துவம் வாழ்வை உறுதி செய்வதற்கான ஒரு ஆன்மீக மையமான ஒரு போக்கை அங்கே சொல்கிறார். பிறகு POPE FRANCIS அவருடைய கனவு காண்போம், அவருடைய கனவு எப்படி இருந்தது, எப்படி உடல் இருப்பு எப்படி சேர்ந்திருக்கிறது, அவை எல்லாம் அதற்குள்ளே வருகிறது. நான் நினைக்கிறேன் அதில் அந்த இதுவும் மிகவும் பொருத்தமாக இருக்கும். POPE FRANCIS அவர் சொல்கிறார், ஒரு மேய்ப்பனுக்கு அந்த ஆடுகளின் மனம் இருக்க வேண்டும். அவருக்கு அந்த மனம் இல்லாட்டி அவர் ஆடுகளோடு இருக்கிறாரா என்பது பெரிய கேள்வி என்று POPE FRANCIS அதை சொன்னது போல, இந்த தலைமைத்துவம் எப்படி கனவு காணுதல் என்பதோடு எப்படி பயணிக்க வேண்டும் என்பதையும் அங்கே வலியுறுத்தியிருக்கிறார். அப்துல் கலாமையும் அங்கே குறிப்பிட்டிருக்கலாம். அடுத்தது பொங்கல் விழா, நன்றி விழா, அதையும் ஆழமாக நன்றாக சொல்லியிருக்கிறார். அந்த அந்த நன்றி என்பது எப்படி சூரியனோடு உழவு உழவுக்கு உதவி செய்கின்ற எருதுகளோடு அதுவும் அங்கே இருக்கிற விறகுகளோடு எல்லாம் எப்படி சம்பந்தப்பட்டது என்று மிகவும் கம்ப்ரஹென்சிவாக மிகவும் முழுமையாக அதை கொண்டு வந்திருக்கிறார். அதில் இருக்கிற இன்கார்னேஷனல் பேஸ், மனித உருவாக்கம், கடவுள் மனிதரானார் என்ற அதையும் அதற்கு நாங்கள் ஆழமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. புனிதம் மனிதமானது. அப்ப நாங்கள் மனிதமாக இருக்கிறவர்கள் மனிதத்தோடு இருக்கிறோமா என்பதை அங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனபடியால் இந்த நூலிலே இதை மதிப்பீடு செய்கின்ற பொழுது இந்த புத்தகம் டாக்டர் சிவதாஸ் சொன்ன மாதிரி இதிலிருந்து நிறைய புத்தகங்கள் வர வேண்டும். ஃபாதர் எழுதலாம் அல்லது மற்ற ஆட்களும் எழுதலாம். என்றால் ஒரு புத்தகம் அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த புத்தகம் எங்களை எந்தெந்த சூழ்நிலைகளில் சிந்திக்க வைக்கின்ற பொழுது நாங்கள் வேறு மாற்று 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 தேடி தேடிக்கொண்டே போக வேண்டியிருக்குது. நாங்கள் நிப்பாட்டிடலாம். அதுபடியால் அது இன்னும் ஆழமாக எங்களை கொண்டு போகும். இதை பற்றி யோசிக்கையில் எனக்கு மனதில் வந்தது லெவினாஸ், தத்துவ லெவினாஸ். அவர் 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 ஹைடெகர் போன்றவர்கள் சில துரோகங்களை எல்லாம் மனதில் வச்சு விரும்பிக் கொண்டிருக்கிற நேரத்தில் அவர் அதர்ஸ் என்றதை கொண்டு வரார், மற்றவர்கள். அந்த அதர்ஸ் என்று சொல்வதற்குள்ள ஃபாதர் சொல்லுகின்ற அந்த ஆன்மீகத்தை ஈடுபடுத்தி வாழுகின்ற பொழுது இருக்கிற யதார்த்த புள்ளிகள் எல்லாம் அதுக்குள்ள வருது. அது எல்லாம் ஒரு சரியான யதார்த்த மையமான ஒன்றாக வருகிறது. ஆகவே நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு பிராக்டிஸ் பேஸ்ட் நியூ வேர்ல்டு அதான் ஃபாதர் நீங்கள் இதை கொண்டு வந்திருக்கிறீர்கள். ஒரு ஒரு ஈடுபாடு மையமான ஒரு ஈடுபாடு மையமான ஒரு செயற்பாடு, அதுக்கு பிறகு சிந்தனை, திரும்ப செயற்பாடு, பிறகு சிந்தனை என்று போகின்ற அந்த ஆழத்துக்குள்ளே வருகின்ற ஒரு புதிய உலகம். ஃபாதருக்குள்ள பிறந்திருக்கிற பிறந்து கொண்டிருக்கிற அந்த உலகத்தை நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள். அது வாசிக்கிற பொழுது எங்களுக்குள்ளே பிறக்கும், அது புதிய உலகங்களை கொண்டு வரும் என்பது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. ஃபாதர் කියපු මේ පොත් මේ අලුත් ලෝකය ගැන අපිව හිතන්න ගැඹුරු උත්සාහය කරලා තියෙනවා. ඒ හින්දා ඒ ඒ ඒ ඒක පදනම් කරගෙන අපි අපි යන්න ඕන. මේක මේ සටනක් කියනවද නැත්නම් විප්ලවය කියනවද නැත්නම් වෙන වෙන එක වෙනස්. නමුත් අපි ඉන්නා වූ සන්දර්භයෙන් අපි මාංශවත් වීමට යන්න ඕන. එතනට යනකොට අපි අර ගැඹුරින් දෙවියන් වහන්සේත් එක්ක තියෙන වූ සම්බන්ධතාවය අපි යාවත්කාලීන කරන්න පුළුවන්. Thank you.